அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வெள்ளிக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்வதற்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் ஆயுள் ஆரோக்கியம் மேம்படவும் எல்லா விதமான அனுகூலங்களும் கிடைக்கவும் அஷ்டலக்ஷ்மியின் கருணை கிருபாகடாட்சம் கிடைக்கவும் எல்லாம் வல்ல மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்று காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று அதிகாலை ரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். பழைய பாக்கிகள் வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு வந்து சேரும். புது முதலீட்டுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக உள்ளது. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண்கள் புள்ளிகள் வாங்குவீர்கள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உள்ளது. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. பெரியவர்கள் முதியவர்களுக்கு வீட்டிலே நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அதையும் தாண்டி முன்னேறுவீர்கள், ஜெயிப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஐயப்பன் வழிபாடும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் எட்டு. ரிஷபராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள்.
வேலைக்கு செல்லும் இடத்திலே சில பிரச்சனைகள் பெண்களுக்கு வந்து சேரும், கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளால் குழந்தைகளால் பெற்றோருக்கு சில தொல்லைகள் வந்து சேரும். ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனியார் கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு நன்மைகள் நடக்கும் நாள். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது யுக்திகளால் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக காலபைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஒன்பது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். விளையாட்டுத்துறை வீரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். லாங்குவேஜ் ட்ரைனர்ஸாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். சக நண்பர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். காதலர்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. வீட்டிலே உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகள் உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடகராசி அன்பர்களே, ஆசைகள் நிறைவேறும் நாள். சின்ன சின்ன ஆசைகளெல்லாம் நிறைவேறும். சின்ன யோகங்கள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். பணம் விஷயத்தில் இருந்த சில பிரச்சனைகள் தீரும். இஎம்ஐ கட்டுவதில் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகும். புது வீடு வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுக்கிரகமான தசா தசாபுத்தி மற்றும் கோச்சார ரீதியிலான பலன்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்வோருக்கு நல்ல செய்திகள் வருகின்ற நாளாக இந்த நாள் உள்ளது.
தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்றோருக்கு புது பொறுப்புகள் வந்து சேர்கின்ற நாள். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, ஆசைகள் நிறைவேறும் நாள். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது தடைகள் தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உள்ளது. இன்று மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஃபுட் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. டிரைவராக இருப்பவர்களுக்கு சொந்த வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, ஜெயமான நாள். வெற்றிகள் கிடைக்கும். நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். வீட்டிலே உள்ளவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோ ஸ்டுடியோ வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும் நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். கடன் விஷயத்திலே வியாபாரிகள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று சினிமா சின்னத்திரையில் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள் மற்றும் மியூசிஷியனாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். புது யுக்திகள் மூலமாக லாபத்தை பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஆறு. துளாராசி அன்பர்களே, சுகமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். இன்று சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். I T, B P O, call centre, K P O மற்றும் டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலே சென்று தொழில் பார்க்க விரும்புபவர்கள் அல்லது வேலை பார்க்க விரும்புபவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உள்ளது. கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் இரண்டு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், புது வழி தென்படும். டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக இருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்ஸ் கிடைப்பார்கள். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நிறைவான நாள், நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கட்சி தலைமையிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உள்ளது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். போட்டிகள் குறையும். ஊழியர்களின் ஆதரவு, அனுசரணை கிடைக்கும். ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் மற்றும் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற நாள். காதலர்களுக்கு இனிமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
மகர ராசி அன்பர்களை, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். எது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நினச்சி கவலைப்பட்டு டென்ஷன் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். விட்டு கொடுத்து போக வேண்டும். பிள்ளைகள் குழந்தைகளாலும் சில பிரச்சனைகள் வர்றதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இராணுவம் மற்றும் காவல்துறையினர் இருப்பதற்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். ஐடி, பிபிஓ, கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வேறு வீட்டுக்கு மாற நினைப்பவர்கள், அதாவது வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வேறு வாடகை வீட்டுக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று மாலை நேரத்தின் பின்னர் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி அன்பர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாள். உங்களுடைய சின்ன சின்ன கனவுகள் நிறைவேறும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் கிடைக்கும். உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ நல்ல செய்திகள் வந்து சேரும். வங்கி மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், காய்கறி பூ பழம் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் ரிசர்ச் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் நல்ல புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி அன்பர்களை, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருப்பீர்கள். உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி சந்தோஷமாக இருப்பீர்கள். பெண்கள் குடும்பத் தலைவிகளுக்கு புது ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு நல்ல தகவல்கள் உண்டு. ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அதே போல் வெளிநாட்டிலே திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல தகவல்கள் வந்து சேர்கின்ற நாளாக உள்ளது. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். சொந்த வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். அதே போல் ஹவுசிங் லோன் அல்லது ஹோம் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், கேக் பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் ஆனந்தமான மகிழ்ச்சியான நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.